ஹலோ மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். அண்ட் எல்லாருக்குமே ஈதுல் அல்ஹா நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் மிட்லேஸில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பெருநாளுன்றதுனால நாங்கள் ப்ரேயர்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு வந்து தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ சேம் டைம் ஸ்ரீலங்காவில் எல்லாருமே நாளைய நாள் பெருநாளுக்காக வேண்டி ரெடி ஆகிட்ருப்பீங்க. ஸோ இந்த டைமில் இந்த வீடியோ உங்களுக்கு சம்டைம்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக நிறைய ஸ்வீட் ரெசிபிஸ் வந்து நான் சேனலில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இன்றைக்கு வந்து லாஸ்ட் ஈத்க்கான ஒரு ஸ்வீட் ரெசிபின்னு தான் சொல்லணும். ஸோ இன்றைக்கு வந்து ஒரு அரேபியன் ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணணும்னா எப்பயும் போல் வீடியோ லாஸ்ட் காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ எப்பயும் போல் இன்றைக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கிராம் மெஷர்மெண்ட்டில் கூட கொடுத்துருக்கேன். ஸோ அங்கேயும் கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இன்றைக்கி இந்த அரேபியன் ஸ்வீட் ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு பவுலில் அரைக்கப்பை பார்க்க கொஞ்சம் குறைச்சி ரைசின்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் ரைசின்ஸ் வந்து கொஞ்சம் விருப்பமாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் அரைக்கப்பாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த ரைசின்ஸை தண்ணி கொஞ்சம் சேர்த்து அப்படியே கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருவோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு பவுலில் 200 கிராம் மாதிரி பட்டர் எடுத்துக்கொள்ளுங்க. சரியாக ஒரு 1 கப் மாதிரி எடுத்திருக்கேன். 1/2 கப் சுகரும் இதுக்கு ஒரே ஒரு முட்டையிட மஞ்சளும் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணுறது அன்சால்டட் பட்டர்ன்றதுனால 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடய சேர்த்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸையும் சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷம் மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கொள்ளணும். இது ஜஸ்ட் எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகிறதுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு நிமிஷம் மாதிரி பீட் பண்ணி எடுக்கிறோம். அப்படி இல்லாமல் நீங்கள் கையால் கூட நல்லா விஸ்க் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி ஒரு நிமிஷம் மாதிரி நல்லா பீட் பண்ணிவிட்டு இதுக்கு நாங்கள் மாவு சேர்த்துக்கொள்வோம். மாவு வந்து இந்த ரெசிபிக்கு நான் ஒரு 3 கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கொள்ள போகிறேன். இந்த 3 கப் மாவையுமே வந்து ஒரே டைமில் சேர்க்காம ஒவ்வொரு கப்பாக சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 1 கப் மாவும் 2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடரும் சேர்த்துருக்கேன். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம்.
இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செகண்ட் கப்பையும் சேர்த்துக்கொள்வோம். இந்த மாதிரி செகண்ட் கப்பையும் சேர்த்துட்டு அது ரொம்ப மிக்ஸ் பண்ண கொடுத்துட்டு நம்ம தேர்ட் கப்பையும் சேர்த்துக்கொள்வோம். இந்த தேர்ட் கப்பை சேர்த்ததுக்கு பின்னாடி நம்ம கையால் தான் இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்வோம். நீங்கள் தேர்ட் கப் மாவை சேர்த்ததுக்கு பின்னாடி நம்ம கையால் பிசையும் போது மாவு வந்து நல்லா ஒன்று சேர்ந்து வராமல் கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்றோ இல்லாட்டி 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. மாவு காஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்காக வேண்டி தண்ணி சேர்த்து மட்டும் இதை பிசைஞ்சிடாதீங்க. ஜஸ்ட்டு நம்ம பட்டர் ஆட் பண்ணி மட்டும் இந்த மாவை நல்லா பிசைஞ்சு கொள்ளணும். இந்த மாதிரி டோ ஃபார்மில் மாவை பிசைஞ்சு எடுத்துகிட்டு இந்த மாவை வந்து ஒரு ஃப்ளட்டான டாப் ஒன்றுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்வோம். இந்த மாவோட கன்சிஸ்டன்சியை பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்லா பொலிஷான ஒரு டோவாக வந்து கிடைக்காது. ஜஸ்ட் வந்து கொஞ்சம் மாவு உடையிற மாதிரி தான் இதில் மாவோட பக்குவமே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இன்னுமே ஜாஸ்தியாக பட்டரையோ இல்லாட்டி தண்ணியோ ஆட் பண்ணி இதை ஸ்மூத்தான போலாக வந்து கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. ஸோ இந்த டைமில் நம்ம ஊற வச்ச இந்த ரைசின்ஸையும் அதோடய சேர்த்து நான் அரை கப் அளவுக்கு நட்ஸும் சேர்த்துருக்கேன். நான் இங்கே வந்து ரோஸ்டட் பீனட் தான் வந்து சின்னதாக சொப் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த நட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த நட்ஸ் விருப்பமோ அந்த நட்ஸை வந்து சின்னதாக சொப் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாவு, நட்ஸு, ரைசின்ஸ் இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆன வரக்காட்டி நல்லா மிக்ஸ் ஆன கொடுத்துருங்க. ஸோ இந்த மாவு வந்து ஒரு 2 போர்ஷனை டிவைட் பண்ணிவிட்டு இதில் ஒரு போர்ஷனை வந்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ரோல் பண்ணிக்கொள்ளணும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த மாவு வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்காது, கொஞ்சம் உடையிற பக்குவமாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி ரோல் பண்ணும்போது கொஞ்சம் ஜென்ரலாக நீங்கள் ரோல் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரோல் பண்ணும்போதே கொஞ்சம் மாவு உடஞ்சி போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மீடியம் திக்னஸில் ரோல் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து 1 இன்ச் அளவுக்கு கொஞ்சம் ஸ்லாண்ட்டாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கொள்ளுங்க. மாவு, நட்ஸு, ரைசின்ஸ் இதை மூணையுமே சேர்த்ததுக்கு பின்னாடி கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா மாவு பிசைஞ்சு கொள்ளுங்க. அப்போ தான் மாவோட உள்பாட் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் இல்லாமல் நல்லா கம்பைன் ஆகின மாதிரி இருக்கும். முக்கியமாக இந்த ஸ்வீட்டை கட் பண்ணும்போது 1 இன்ச் அளவுக்கு மட்டும் கட் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம பேக் பண்ணி எடுக்கும்போது இதோட சைஸ் வந்து கொஞ்சம் டபுள் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இப்போ கட் பண்ணும்போது சின்னதாக பார்த்தே கட் பண்ணிக்கொள்ளுங்க. சேம் டைம் நீங்கள் பேக்கிங் ட்ரேயில் ப்ளேஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்பேஸ் விட்ட மாதிரியே ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ட்ரேயில் ப்ளேஸ் பண்ணதுக்கு பின்னாடி நெக்ஸ்ட் வந்து ஒரே ஒரு முட்டையோட மஞ்சள் பாட்டு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மஞ்சள் பாட்டை நல்லா ஒரு முறை மிக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம செஞ்சு வச்சிருக்கக்கூடிய இந்த ஸ்வீட்டுக்கு வந்து எக் வாஷ் பண்ணிடலாம். வீடியோவில் காட்டுற மாதிரி ஒவ்வொரு பீஸுக்குமே வந்து எக் வாஷ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா எக் வாஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபோக்குன்னு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த ஃபோக்கால் நம்ம செஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஸ்வீட் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து லைட்டாக இந்த மாதிரி கீரல் ஒன்று போட்டுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா டீப்பாக போகாமல் லைட்டாக மேலால் கீறி விட்டிங்கனாலே போதும். முக்கியமாக எக் வாஷ் பண்ண பின்னாடி தான் நீங்கள் இந்த மாதிரி கீரியே விடணும். அப்போ தான் நீங்கள் பேக் பண்ணி எடுக்கும்போது அது ஒரு நல்ல லுக்காக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா கீறி விட்டதுக்கு பின்னாடி நம்ம இந்த ட்ரேயை வந்து அவனில் ப்ளேஸ் பண்ணிக்கொள்வோம். அவனை முதலாவது 160 சியில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வரை நல்லா ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. அவனில் லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரெக்கில் இருந்து அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ரெக் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து இந்த ட்ரேயை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. 160 சியில் வந்து நீங்கள் பேக் பண்ணுறீங்கன்னா ஒரு 20 to 30 minutes back பண்ணாலே போதும். அப்படி இல்லைன்னா இந்த ஸ்வீட்டை மேலே இருக்கக்கூடிய லேயர் வந்து நல்லா கலர் மாதிரி வந்துருச்சுன்னா நீங்கள் உடனே வந்து அவன்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த ஸ்வீட்டை வந்து நீங்கள் சர்வ் பண்ணும்போது நல்லா ஆற விட்டதுக்கு பின்னாடி தான் சர்வ் பண்ணிக்கொள்ளுங்க. வாயில் போட்டுனே கரையக்கூடிய மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி நட்ஸ், ரேசின்ஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகி சாப்பிடும்போது இன்னுமே ஒரு நல்ல டேஸ்ட் ஒன்றும் கொடுக்கும். இந்த அரேபியன் ரெசிபி வந்து மிடில் ஈஸ்ட் இருக்கக்கூடிய எல்லா பேக்கரிஸ்லேயுமே வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த ஈத் டைமில் கூட நல்லா சேல் ஆகக்கூடிய ஒரு ரெசிபியும் தான். ஸோ இந்த ரெசிபியை நம்ம வீட்டில் கூட ஈஸியாக ட்ரை பண்ணி பார்த்துடலாம். ஸோ வரக்கூடிய இதுக்கு கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோடு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க.